எந்த சப்தங்களும் கேட்காமல் மிக மெதுவாகவும் ஜாக்கிரதையாகவும் அந்த இடத்தை தோண்டிக் கொண்டிருந்தனர். ஒரு இனத்தின் மிகப்பெரிய வரலாற்றை ஆராய இருக்கிறோம். அது மனித இனத்தின் பல கேள்விகளுக்கு விடையளிக்கலாம் என்ற ஆர்வம் இருந்தாலும் இது குறிப்பிட்ட இனத்தின் மண், அவர்களுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் பத்திரமாக இதை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற பொறுப்பு அவர்களின் ஒவ்வொருவரின் உளிச்சத்தத்திலும் கேட்கவே செய்தது. சிறு சிறு கற்களை கூட அந்த மிருதுவான பிரஷ் கொண்டு சுத்தப்படுத்தினர். காரணம், அங்கிருந்த ஒவ்வொரு கல்லும் மண்ணும் பல ஆயிரம் ஆண்டுகளின் வரலாற்றை தனக்குள் பொதிந்து வைத்திருக்கின்றன. இது சத்தியமாக keezhadi இல்லை, இது australia வின் கக்காடு தேசிய பூங்கா. ஒவ்வொரு நாளும் அந்த மண்ணிலிருந்து தாங்கள் கண்டெடுத்ததை அந்த வெள்ளை நிறத்தோல் கொண்ட மனிதன் அந்த கருப்பு நிறத்தோல் கொண்ட மனிதனிடம் காட்டி விஷயங்களை விவரிக்கிறார். அந்த கருப்பு நிறத்தோல் கொண்ட மனிதனின் அனுமதி கிடைத்தால்தான் அடுத்த நாளுக்கான ஆராய்ச்சியை அந்த வெள்ளை நிறத்தோல் கொண்ட மனிதன் மேற்கொள்ளலாம். வெள்ளை தேசங்களின் அதே கருப்பு வரலாறுதான் australia விலும். australia வின் பூர்வக்குடிகளான அபாரிஜின்களை ஒடுக்கிவிட்டு நிலங்களை அபகரித்தனர் வெள்ளையர்கள். ஆனால் பல நூறு ஆண்டுகளை கடந்து இன்று பூர்வக்குடிகளை தங்கள் மூதாதையர்கள் வஞ்சித்ததையும் கொடுமைப்படுத்தியதையும் நினைத்து வருந்துகிறது பெரும்பாலான இன்றைய ஆஸ்திரேலிய தலைமுறை. 1982 அபாரிஜின்களின் பூர்வீக இடமாக கருதப்படும் மட்ஜெட்பிப் என்னும் இடத்தில் ஒரு யுரேனிய சுரங்கத்தை அமைத்தது ஆஸ்திரேலிய அரசாங்கம். ஆனால் இந்த பகுதிகளில் தங்கள் பாட்டன் முப்பாட்டன்களின் மொத்த வரலாறும் இருக்கிறது. இந்த பகுதியை சீர்குலைக்காதீர்கள் என்று அவர்கள் அத்தனை சொல்லியும் அரசாங்கம் கேட்கவில்லை. பின்னர் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க அரசாங்கம் ஒரு கட்டத்தில் அந்த சுரங்கங்களை மூடின. பின்னர் அங்கு மிகப்பெரிய வரலாற்று பொக்கிஷங்கள் இருப்பதை உணர்ந்து அந்த பகுதியில் ஆராய்ச்சி மேற்கொள்ள முடிவு செய்கிறது ஆஸ்திரேலிய அரசு. ஆட்சி அதிகாரம் இருப்பதால் துண்டுச்சீட்டு விநியோகித்தவரை கூட குண்டர் சட்டத்தில் போடலாம் என்பதெல்லாம் வளர்ந்த எந்த நாகரிகத்திலும் நடப்பதில்லை. ஆஸ்திரேலியர்கள் வளர்ந்த நாகரிகத்தை சேர்ந்தவர்களாக சில விஷயங்களில் மாறிவிட்டதால் அந்த நிலத்தின் பூர்வ குடிகளான Mirarr இன மக்களிடம் அந்த பகுதியில் அகழ்வாராய்ச்சியை மேற்கொள்ள அனுமதி கோருகிறார்கள். சில விதிமுறைகளை கூறி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுகிறது அந்த பூர்வக்குடி. அதாவது அந்த இடத்தை மிக பத்திரமாக கையாள வேண்டும். ஒவ்வொரு நாளும் கிடைக்கும் பொருட்கள் மற்றும் மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சிகள் குறித்த விவரங்களை தொடர்ந்து தெரியப்படுத்த வேண்டும். அங்கு எடுக்கும் எந்த பொருளையும் அரசாங்கம் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது. அது அந்த பூர்வக்குடிகளின் அருங்காட்சியகத்திற்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்க வேண்டும். எந்தவித ஆராய்ச்சிக்கும் பொருட்களை வேறு நாட்டிற்கோ பிற ஊர்களுக்கோ கொண்டு செல்லக்கூடாது. இப்படியாக சில நிபந்தனைகளோடு அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. கடந்த 4 ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்டு வந்த இந்த ஆராய்ச்சியில் இதுவரை 10,000த்திற்கும் அதிகமான முதுமக்கள் தாழிகளை கண்டெடுத்துள்ளனர். இதை ஒரு இருட்டறையில் சில ஒளிகளை பாய்ச்சி ஆப்டிகலி ஸ்டிமுலேட்டட் லுமினசன்ஸ் எனும் தொழில்நுட்பத்தை கொண்டு அதன் காலகட்டத்தை வரையறுக்கின்றனர். இந்த ஆராய்ச்சி அபாரிஜின்கள் குறித்து இதுவரை வெள்ளையர்களால் சொல்லப்பட்ட பல விஷயங்களையும் பொய் என்று நிரூபணமாக்கியுள்ளது. முதலில் அபாரிஜின் இனத்தின் வரலாறு 40,000 ஆண்டுகளுக்குள்ளாகத்தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இந்த முதுமக்கள் தாழிகளோ 80,000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தவையாக இருக்கின்றன. அதேபோல் ஒரு காலத்தில் Mega Fauna என்ற மிருக இனங்கள் இருந்ததாக சொல்லப்படும். அதாவது யானைகளே மிகப்பெரிய அளவில் இருக்கும் மாமோத் போன்ற பெரிய பெரிய மிருகங்கள் உலகில் இருந்ததாக சொல்லப்படும். அதுபோன்ற பெரிய மிருகங்கள் முற்றிலுமாக அழித்ததில் அபாரிஜின்களுக்கு பெரிய பங்கு இருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது இந்த அகழ்வாராய்ச்சி அது பொய் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. அபாரிஜின்களும் மெகாஃபவுனாக்களும் கிட்டத்தட்ட 20,000 ஆண்டுகள் வரை ஒன்றாக இருந்திருக்கின்றன என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்கள் இனத்தின் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு பதில் கிடைத்திருப்பதாக மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள் அபாரிஜின் மக்கள். நாங்கள் எப்போதும் இங்கேயே இருக்க விரும்புகிறோம். நாங்கள் இங்கேயே புதைக்கப்பட்டிருக்கிறோம். எங்கள் நிலத்திலேயே வாழ்ந்து மடிய விரும்புகிறோம். எங்கள் குழந்தைகளுக்கும் இதையே கற்றுக் கொடுக்க விரும்புகிறோம். இதன் மூலம் எங்கள் மூதாதையர்களின் கதைகள் தலைமுறைகளுக்கு கடத்தப்படும். இது அந்த இனத்தின் மிக பிரபலமான ஒரு பழமொழி. தாங்கள் அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஒரு இனத்தோடு இன்று இணக்கமாக இருக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆஸ்திரேலிய வெள்ளையர்கள். ஆனால் இங்கு இந்த நிகழ்வுகளோடு keezhadi நிகழ்வுகளை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் அதற்கு நான் பொறுப்பல்ல. மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.